குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆடி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் தர இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அந்த வழிபாடை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் தெளிவா விரிவா கிளியரா அந்த பதிவுல பார்த்துடலாம். முதல்ல இந்த ஆடி மாத பலன் அப்படிங்கிறது எப்படி சொல்லப்படுதுன்னா, ஆடி மாத துவக்கத்துல என்ன கிரக நிலைகள் கடகராசிக்கு இருக்குது, மேலும் ஆடி மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கறதன் அடிப்படையில தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அந்த வகையில பார்க்கும்போது ஆடி மாதத்திற்கு ஆடி மாத துவக்கத்துல கடகராசிக்கு உண்டான கிரக நிலைகள் என்ன அப்படின்னு பார்த்துட்டா, ராசிக்குள்ளேயே புதன், சூரியன், சுக்கிரன் இந்த முக்கூட்டு கிரகங்கள் ராசிக்குள்ள இருக்கிறாங்க. இந்த புதன் சூரியன் இணைவு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குது ராசிக்குள்ள. அதே போல சுக்கிரன் புதன் இணைவு அப்படிங்கிறது வந்து மதன கோபால யோகத்தை கொடுக்குது. ரெண்டு யோகங்களும் உங்க ராசிக்குள்ளேயே ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு. அதே போல ராசிக்கு இரண்டாம் இடத்துல கிரகங்கள் இல்லை அப்படின்னாலும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவானும், ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். இந்த சனி வக்ரமானது யாருக்கெல்லாம் சந்தோஷமோ இல்லையோ, கடகத்துக்கு கண்டிப்பா ஒரு நல்ல செய்தி உண்டு, சந்தோஷம் உண்டு. ஏன்னா அஷ்டம ஸ்தானத்துல சனி வந்துட்டாலே படாத பாடு பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. ஆனா அதையெல்லாம் தாண்டி ஸ்ட்ரகிள் பண்ணி இப்போ அந்த அளவுக்கு ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. அதனுடைய சுய தைரியமும் சுய முயற்சியும் தான் காரணம். அந்த சனி வக்ரமாகிறது இதுவரைக்கும் இருந்த பாதிப்புகளை குறைக்கிற அமைப்புகள்ல இருக்குது அப்படிங்கிறது ஒரு குட் நியூஸ் கடகத்துக்கு. அதே போல ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்துல ராகு பகவான் இருக்காங்க. ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல குருவும் செவ்வாயும் இணைவு. பாருங்க, லாபஸ்தானத்துல குரு செவ்வாய் இணைவு, அங்க குரு மங்கள யோகம் ஏற்படுது. இந்த மாத துவக்கத்திலிருந்து இந்த மாத இறுதி வரைக்கும் குருமங்கள யோகம் அப்படிங்கிறது உங்க ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல இருக்குது. சோ இது ரொம்ப ரொம்ப நல்ல அற்புதமான அமைப்பு. பாருங்க, ராசிக்கு ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி செவ்வாய், ஒன்பதாம் அதிபதி குரு பகவான். அந்த 5 9 திரிகோணாதிபதிகள் லாபஸ்தானத்துல போய் அமர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குருமங்கள யோகம் அப்படிங்கிற யோகத்தை ஏற்படுத்துறது ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டம். சோ இதுதான் இந்த மாத துவக்கத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ஆடி மாதம் 1ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உங்க ராசிக்குள்ளேயே வர்றாரு. உங்க ராசிக்கு 12ஆம் இடமான மிதுன ராசியிலிருந்து ராசிக்குள்ள வந்துடுறாரு. இந்த மாசம் முழுக்க இரண்டாம் அதிபதி சூரியன் உங்க ராசிக்குள்ளதான் இருக்க போறார். சூப்பரான ஒரு அமைப்பு இது. சூரியனுக்கு ராசிக்குள்ள சூரியன் வர்றது நல்ல விஷயம்.
இரண்டாவது ஆடி மாதம் 3ஆம் தேதி 19/7/2024 அன்னைக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு 12, 3 அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு ஸ்தானங்களுக்கு அதிபதி புதன் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். சிம்ம ராசிக்குள்ள புதன் வர்றார். அப்போ சிம்ம ராசிக்குள்ள புதன் வர்றது அப்படிங்கிறது விரையாதிபதி தனஸ்தானத்துல இருக்கிறது நல்லது. மூன்றாம் அதிபதி ரெண்டுல இருக்கிறதும் நல்ல விஷயம்தான். ஆனா இங்க இரண்டாம் இடத்துல புதன் வரும்போது அதை வக்ரம் பெற்ற சனி பகவானும் பாக்குறாங்க, குருவுடன் இணைந்த செவ்வாயும் பாக்குது. இப்ப புதனுக்கு சனியினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் ஒரு சேர கிடைக்குது. இதனால என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இரண்டாம் பட்சமா ஆடி மாதம் 15ஆம் தேதி 31/7/2024 அன்னைக்கு உங்க ராசிக்குள்ள இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு வர்றார், பயிற்சி ஆகிறார். அப்போ அங்க புதனும் இருக்கிறாங்க, சுக்கிரனும் அங்க பயிற்சி ஆகுது. மதன கோபால யோகம் அப்படிங்கிறது உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல ஏற்படுது. இந்த சனியினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் அந்த குருவுடன் இணைந்த செவ்வாயினுடைய பார்வையும் இந்த புதன் சுக்கிரனுக்கு கிடைக்குது. சோ இது நல்ல விஷயமான்னு கேட்டா கண்டிப்பா பல விதங்கள்ல நல்ல விஷயமாக இருந்தாலும் சின்ன சின்ன குறைகளும் உண்டு. அதை தெளிவா பார்க்கலாம். ஆடி மாதம் 20ஆம் தேதி 5/8/2024 அன்னைக்கு இந்த புதன் பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பகவான் வக்ரம் ஆகிறார். வக்ரம் பெற்ற சனியோட பார்வையில புதன் வக்ரகதியில நகரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது புதனுக்கு வர இருந்த கெடுதல்களை தடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுது. அது என்ன அப்படிங்கறத டீட்டெயில்டா பார்க்கலாம். இப்போ இது கோச்சார பலன் தானே அப்படின்னு கேட்டுட்டா கண்டிப்பா கோச்சார பலன் தான், பொது பலன் தான், இல்லைன்னு சொல்லலாம். ஆனா நான் ஒவ்வொரு கிரகமா சொல்லிட்டு வருவேன். அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்துல நடக்குது அப்படிங்கும் போது கண்டிப்பா அது உங்களுக்கு 100% வேலை செய்யும். அப்போ இந்த பதிவை தெளிவா விரிவா கேளுங்க. உங்களுக்கு என்ன தசாபுத்தி வருது அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த கிரகங்களுக்கு சொல்லும்போது நல்லா காது கொடுத்து கேளுங்க. நிறைய விஷயங்கள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இதுல முக்கியமான விஷயங்களை சொல்லிடுவோம். ஓகே, இப்போ ஒவ்வொரு கிரகமா நம்ம பார்க்கலாம். முதல்ல சூரிய பகவான். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு இரண்டாம் அதிபதி. தனம், வாக்கு, குடும்பம், பழக்க வழக்கம், வருமானம், சேமிப்பு, இந்த அமைப்புகளை சொல்லக்கூடிய காரக கிரகம் சூரியன் உங்க ராசிக்கு. அவர் உங்க ராசிக்குள்ள வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த மாத துவக்கத்துல உங்க ராசிக்குள்ள வந்துட்டாருன்னா இந்த மாதம் முடிகிற வரைக்கும் உங்க ராசிக்குள்ளதான் இருக்கிறார், வேற எங்கேயும் பயணிக்க போறது கிடையாது. அப்போ இது நல்ல விஷயமா சார் அப்படின்னு கேட்டுட்டா அற்புதமான விஷயம், அற்புதமான விஷயம். ஏன்னா இரண்டாம் அதிபதி ராசிக்கு வர்றது, இரண்டாம் அதிபதி லக்னத்துக்கு வர்றது அப்படிங்கிறது வந்து உங்களுடைய குடும்ப ஆதரவு பூரணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம். இது நாள் வரைக்கும் உங்க குடும்பத்துல உங்களுடைய பேச்சு எடுபடாம இருந்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல, இந்த காலகட்டம் நீங்க சொல்றது சரின்னு சொல்லி உங்க குடும்ப உறவுகள் உங்களுக்கு முழு பக்கபலமா இருப்பாங்க. நீங்க எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் சரி, நாங்க இருக்கோம் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தைரியத்தை கொடுக்கறது அப்படிங்கிறது யாருமே அந்த தைரியத்தை கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப நோன் பர்சன், ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், இல்ல மனைவியோ இல்ல கணவனோ கொடுப்பாங்க. இப்போ என்னன்னா இந்த காலகட்டம் குடும்ப உறவுகள் எல்லாமே சேர்ந்துருது உங்களுக்கு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, தங்கச்சி, அண்ணி, மாமா, மச்சான் எல்லாரும் சேர்ந்துடுறாங்க. எல்லாரும் சொல்றாங்க நாங்க இருக்கோம், நாங்க பாத்துக்கலாம் எது வந்தாலும் அப்படின்னு ஒரு ஒற்றுமையோட, குடும்ப ஒற்றுமையோட உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்க போகுது. இது கேட்கறக்கே நல்ல விஷயமா இருக்கு. சூரியன் உங்க ராசிக்குள்ள இருக்கிறது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஒரு நல்ல அமைப்பு தான். அப்போ நம்ம யோசிச்சு பாருங்க, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா நபர்களுமே உங்களுடைய வளர்ச்சிக்காக உங்களுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய அமைப்புல உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருக்கிறாங்க. இப்ப நம்மளுக்கு என்ன வரும், யாரா ஒருத்தர் வந்து நம்மளுக்கு தைரியம் கொடுத்துட்டாலே ஓ பாத்திரலாம், அவங்க ஹெல்ப் பண்றாங்க பண்ணல அப்படின்னு நான் இருக்கிற மச்சி பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு நண்பன் சொல்லும் போது மனசுக்குள்ள வரக்கூடிய அந்த உத்வேகம் இருக்கு இல்லையா? அது போல வீட்டுல இருக்கக்கூடிய நபர்கள்லாம் சொல்லும்போது என்ன ஆகும், நம்மளுக்கு அப்படியே என்ன வேணாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் ரொம்ப அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ இங்க ரொம்ப தன்னம்பிக்கையை தைரியம் அதிகரிக்கிறது நல்ல விஷயம். ஆனா சூரியன் ராசிக்குள் இருக்கும்போது அதை சரியான விதத்துல பயன்படுத்தணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சரியான விதத்துல பயன்படுத்தணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. என்னன்னா ரொம்ப ஆக்ரோஷத்துல, ரொம்ப தைரியத்தினால உணர்ச்சி வசப்பட்டு முடியாத காரியத்துக்கெல்லாம் நான் பண்ணிடுவேன் புடிச்சிடுவேன் வாக்கு கொடுத்துட்டு வந்துருவீங்க. சொன்ன வாக்கு காப்பாத்துறதுக்காக சில இழப்பீடுகளும் சந்திக்க வேண்டியது இருக்கும். அப்போ யோசிங்க, சிந்தித்து உங்களுடைய பேச்சை உங்களுடைய வார்த்தைகளை வெளியில் சொல்வது நல்லது, சிந்தித்து செயல்படுவது நல்லது அப்படிங்கிறத மீண்டும் சொல்லுவோம். ஏன்னா இங்க வேகம் அதிகமா இருக்கும், விவேகம் குறைஞ்சு போயிடும். ராசிக்குள்ள சூரியன் இருக்கும்போது குடும்ப உறவுகளை நம்மளுக்கு சப்போர்ட் இருக்காங்க, பாத்திரலாம் ஒரு கை அப்படிங்கிற ஒரு பக்குவம் தான் வருமே தவிர என்னடா பண்றது அப்படின்னு சொல்லக்கூடிய பயம் இல்ல, பின்னாடி இந்த மாதிரி ஏதாவது லாஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுங்கிற ஒரு முன்னெச்சரிக்கையான யோசனை அது வராது. வரட்டும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு துணிவு தான் வரும். அது நம்மளை கீழே தள்ளிடும், கவனம் வேணும். இப்போ பொருளாதார ரீதியாக முக்கியமான முடிவுகளை எடுக்கும் போதும் முக்கியமான வார்த்தைகளை பேசும் போதும் குடும்ப உறவுகள் கிட்ட கலந்துக்கிட்டு பேசுங்க. சுய முடிவுகளை தவிர்க்கணும், இது சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல வருமானம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் சொல்லுது. வருமானம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. முடிந்த அளவுக்கு வரக்கூடிய வருமானங்களை சேமிக்கிறதுக்கு உண்டான வழி என்னமோ அதை செய்ய போறீங்க.
சேமிக்கிறதுக்கு உண்டான வழி என்னமோ அதை தீர்க்கமா செய்ய போறீங்க. அது உங்களுக்கு நல்ல விஷயமா மாறுது. அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய மாறுதல்கள் உங்களுக்கு சாதகமாக அமையுது. அரசு ஊழியர்களால உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்புல அவங்களுடைய உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. மூன்றாவதா பாருங்க, உங்களுக்கு அந்த சில நாட்கள்ல காய்ச்சல் தலைவலி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த உடல் தொந்தரவுகள் கொஞ்சம் வந்து போகும். டெம்பரவரி தான், பயப்பட வேண்டாம். டெம்பரவரி தான், பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே போல சூரியன் ராசிக்குள்ள இருக்கும்போது நம்மளுக்குன்னு ஒரு தனி பலம் வந்துடும், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு பலம் வந்துடும். எந்த ஒரு விஷயத்தையுமே ஹைஃபையா யோசிப்போம். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? என்ன நினைச்சாலும் நம்ம அதிகப்படியான விஷயங்களை நினைக்கிறது, எது குவாலிட்டியோ, எது திடகாத்திரமான விஷயமோ, எது நம்பகத்தன்மை வாய்ந்ததோ அதுக்குள்ளதான் மனசு போகும். கோழிகளை கண்டு ஏமாறாது மனசு. ஒரு ஷர்ட் வாங்கணும்னால நல்ல பிராண்டடா வாங்கணுன்ற ஒரு எண்ணம் வரும் இந்த காலகட்டம். ஆடி மாதம் வருது, நம்ம திருவிழாக்கு துணிமணிகள்லாம் எடுப்போம், அப்பவும் கூட நம்ம பிராண்டடா எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதை கண்டிப்பா செய்தும் காட்டுவீங்க. சூரியன் ராசிக்குள்ள இருக்கிறதுனால தந்தை, மேலதிகாரிகள், உங்களுடைய மாமனார், இது போன்ற உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சாதகமா எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க சொல்றதை நீங்க கேட்டு நடக்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கறத அவங்க விருப்பப்படுவாங்க. அப்போ அவங்களுடைய எண்ணங்களை, அவங்களுடைய சிந்தனைகளை உங்க மேல திணிப்பாங்க. அது உங்களுடைய வளர்ச்சிக்கான அமைப்பா தான் இருக்குமே தவிர, உங்களுடைய வருமானத்துக்கான அமைப்பா தான் இருக்குமே தவிர உங்களை தாழ்த்துவதற்கான அமைப்புகள் கிடையாது. தயவு செஞ்சு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடக்கிறது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. சில நேரங்கள்ல காய்ச்சல் தலைவலி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கர்வத்தோட பேச்சை வெளிப்படுத்தாதீங்க. என்னால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற கர்வம் வேண்டாம். விவேகம் அவசியம், வேகம் தவிர்க்கவும் அப்படிங்கிறத மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க இந்த மாசத்துல. ஏன்னா இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்க ராசிக்குள்ளதான் இருக்க போறாரு. முதல் 3 நாட்களுக்கு புதனும் உங்க ராசிக்குள்ள இருக்காருங்க. முதல் 3 நாட்களுக்கு புத ஆதித்யம் யோகம் ஏற்படுது. அந்த 3 நாள் பரவாயில்ல, ஓகே. புதன் எப்ப ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றாரோ அப்ப இருந்து சுய முடிவுகளை தவிர்த்துக்கணும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. ரைட்டா? ஓகே. இப்ப அடுத்ததா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஆடி மாதம் 3ஆம் தேதி 19/7/2024 அன்னைக்கு அந்த புதன் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. புதன் 3, 12க்கு அதிபதி. 2ஆம் இடத்துக்கு புதன் வர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இது வரைக்கும் என்னென்ன செலவுகள்லாம் ஆயிட்டு இருக்கு, என்னென்ன செலவுகள் எல்லாம் தவிர்க்கணும், எது வேண்டாத செலவு, எது தேவை, எது தேவையில்லை அப்படிங்கிறத பக்காவா கால்குலேட் பண்ணக்கூடிய ஒரு வித்தையை அந்த புதன் உங்களுக்கு கத்துக் கொடுத்துட்டு போக போறார் இந்த மாதத்துல. அப்போ தேவை அறிந்து செலவு செய்யணும் அப்படிங்கிறத தீர்க்கமா முடிவு எடுப்பீங்க இந்த காலகட்டம். செலவுகள் இந்த மாதம் குறையும், சேமிப்பு அப்படிங்கிறது அதிகரிக்கும்.
செலவுகள் குறைத்து சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய வேலையை அந்த புதன் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இளைய சகோதரத்தின் மூலமாகவும் மாமனார் அப்படிங்கிற உறவின் மூலமாகவும் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். என்ன உதவி? பொருளாதார ரீதியான உதவிகள் கிடைக்கும். சில நேரங்கள்ல உங்களுடைய இளைய சகோதரத்துக்கும் மாமனாருக்கும் உடல் தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் வர்ற மாதிரி இருக்கும். அதை நீங்க கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க இருந்து அவங்கள பாத்துக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். இளைய சகோதரத்துக்கு வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதுக்கு உண்டான முயற்சிகள் செய்துட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த காலகட்டம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கூடவே காலி நிலம் இருக்கு சார், ரொம்ப நாளா விற்கணும்னு நினைச்சிட்டே இருக்கேன், அதை விற்கவே முடியல, ரொம்ப அழுத்தத்தை கொடுத்துட்டே இருக்கு, இது எப்பதான் நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நான் சொல்றதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய காலி நிலம் விற்கணும்னா இந்த மாசம் அற்புதமான கிரக சூழ்நிலைகள் அமைப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாயினுடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதியான புதன் மீது இருக்குது. அந்த புதன் ரெண்டாம் பாவத்தில் இருக்கார். காலி நிலத்தின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழல். நல்லா காது கொடுத்து கேட்டுக்கோங்க. இந்த காலி நிலம் விற்கணும் அப்படின்னா உங்களுடைய நிலத்தின் ஒரு பகுதி ஈசானியம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு இல்லையா, இல்ல கிழக்கு திசை, சிம்ம ராசியில இருக்கிறதுனால கிழக்கு திசையில, கிழக்கு திசை ஓரத்துல ஒரு கைப்பிடி மண் எடுத்துட்டு வந்து ஒரு பழமையான சிவாலயங்கள் இருக்கக்கூடிய குளத்திலேயோ கிணறுலயோ அந்த மண்ணை கரைச்சிருங்க. கைப்பிடி மண்ணை எடுத்துட்டு வரணும். அந்த மண்ணை கொண்டு போய் சிவாலயத்துல எல்லா வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு மண்ணு கூட கொஞ்சம் திருநீரை வச்சு வழிபாடு பண்ணிட்டு எனக்கு சீக்கிரம் இந்த நிலம் வந்து தீரணும் அப்படின்னு சொல்லி அந்த சிவாலயத்துல இருக்கக்கூடிய கிணத்துலயோ அல்ல சிவாலயத்துக்கு முன்னாடி குளம் இருந்ததுன்னா குளத்துலயோ போட்டு வந்துருங்க. இது எப்ப சார் செய்யணும் அப்படின்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாள் செய்யுங்க. கண்டிப்பா அந்த நிலம் விரைவில் விற்று தீரும். இந்த மாதத்துக்குள்ளேயே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட நபர்களும் அந்த நிலத்தை வாங்க வருவாங்க. கண்டிப்பா சீக்கிரமா அந்த நிலம் விற்று தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. இந்த சான்ஸை பயன்படுத்திக்கலாம். ஓகே. அதே போல வந்து டூ வீலர் வச்சிருக்கீங்க அப்படின்னா டூ வீலர்ல நிறைய செலவுகள் வரும், ஊறப்பட்ட செலவு வரும். ஏதாவது இன்ஜின் பிரச்சனையாயிடும், ஏதாவது ஒரு வேலைகள் நடந்துகிட்டே இருக்கும். அந்த வேலைகளை நீங்க செய்துக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டு. டூ வீலர்ல பயணிக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் போக வேண்டாம். சின்ன சின்ன மாற்றங்களை செய்யக்கூடாது. லாங் டிஸ்டன்ஸும் போக வேண்டாம் டூ வீலர்ல. அது சரியான ஒரு அமைப்பா இல்லை. விபத்து நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சப்போஸ் உங்களுடைய சுய ஜாதகத்துல புதனனுடைய திசை அல்லது சனி அல்லது செவ்வாயினுடைய தசாபுத்தி நடந்தா கண்டிப்பா டூ வீலர் பயணம் ஆகாது. ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் ஆகாது உங்களுக்கு. ஏன்னா 12ஆம் அதிபதிக்கு செவ்வாயினுடைய பார்வையும் சனியினுடைய பார்வையும் இருக்கு. இந்த சனி அஷ்டமாதிபதி, புதன் மூன்றாம் அதிபதி. ஓ, இது வந்து தொந்தரவான்னு சார் கேட்டா கண்டிப்பா தொந்தரவு, வாகன விபத்துகளை ஏற்படுத்துறதுக்குள்ள வாய்ப்புகள் உண்டு. அதே போல ஆடை பொருட்கள்ல பிரச்சனை இல்லை, ஆபரணங்கள் தொலைவதற்குண்டான வாய்ப்புகளையும் சொல்கிறது.
கையில போட்டிருக்க ரிங்கு, பிரேஸ்லெட்டு, காதுல போட்டிருக்க தோடு, மூக்குத்தி, இந்த காது மூக்கு தொண்டை விரல்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, கழுத்துல போட்டிருக்க செயின் கூட பிரச்சனை இல்லை. இந்த மோதிரம், மூக்குத்தி, தோடு இது சம்பந்தமான விஷயங்கள் தொலைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஜிமிக்கெல்லாம் ஆடிட்டே இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, மாத்திருங்க. அந்த மாதிரி டிசைன்ஸ் வேணாம், கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி போட்டுங்க. தொலைறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த 3 கிரகத்தினுடைய தசாபுத்தி எது நடந்தாலும் கண்டிப்பா அது சான்சஸ் அதிகமா ஏற்படுத்துது. கவனம் தேவை. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பக்காவா வச்சுக்கோங்க. அதாவது வந்து உங்களோட பாஸ்போர்ட்ல இருந்து, ஆதார்ல இருந்து, பேங்க் சம்பந்தமான விஷயங்கள் கடன் கேட்க போக பிடிக்க இந்த மாதம் ஆகாது. ஸோ அதை சரி பண்ணிக்கங்க. அது இந்த மாசம் தள்ளி வைங்க. டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயம், பாக பிரிவினை ஏதாவது செய்யறேன் பிடிக்கிறேன், அந்த மாதிரி விஷயங்கள் எது இருந்தாலும் இந்த மாதம் தள்ளி வைங்க. இல்லைன்னா லீகல் பாக்குறது ஒரு தடவைக்கு 2 தடவை கிளியரா பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு ஓட்ட உடசல் அதுல இருக்கும், நம்மளுக்கு தெரியாம சைன் பண்ணிடுவோம். ஓகே, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை எப்பவுமே ரொம்ப சின்ன எழுத்துல எழுதுவாங்க, அதை படிச்சு பார்க்கறதுக்கே கஷ்டமா இருக்கிற மாதிரி. ஸோ அதை கொஞ்சம் கவனமா பாருங்க. புதுசா இன்சூரன்ஸ் எல்லாம் எடுக்கிறது வேண்டாம், சரிங்களா? அது நல்ல ரிட்டர்ன்ஸ் தராத இன்சூரன்ஸ் எல்லாம் கொண்டு போய் பணத்தை போட்டுருவோம். ஷேர் மார்க்கெட்லயும் அப்படித்தான், நல்ல ரிட்டர்ன் தராத ஷேர்ஸை வாங்கி வச்சிருவோம். ஸோ அதுல கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஆனா லக்னத்துல ராசியில சூரியன் இருக்கும்போது ஷேர் மார்க்கெட்ல அதிக ஆர்வம் ஏற்படும். சூதுல நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். கவனம் தேவை. இந்த எண்ணம் மட்டும் நல்ல எண்ணமா இருக்குது, ஆனா அதற்குண்டான சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நல்ல ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியாது. அடுத்ததான் சுக்கிர பகவான். சுக்கிரன் என்ன செய்யறார்? உங்க ராசிக்கு 4ஆம் அதிபதி ராசிக்குள்ள இருக்கிறார். முதல் 15 நாட்களுக்கு தாயாரினுடைய ஆதரவு பூர்ணமா கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் படிப்படியா மேலே ஏறுவதற்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. நல்ல படிப்பு நல்லபடியா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களை நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிற சிந்தனை வரும். ஏன்னா அந்த சனி பகவான் வக்ரமாயிட்டாரு. இந்த தொழில கொஞ்சம் என்ன சொல்றதுன்னா, ஓகே நம்மளால எல்லாம் பாத்துடலாம், பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். அந்த நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வரும். இல்லைன்னா வேலைக்கு போயிட்டு இருக்கீங்களா, வேலையை விட்டு போட்டு அடுத்ததா ஏதாவது தொழில் பண்ண ஆரம்பிக்கல, எத்தனை நாள் இவங்ககிட்ட வந்து குப்பை கொட்டுறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். என்னன்னா புதுசா இன்வெஸ்ட் பண்ண வைக்கும். சுக்கிரன் 4ஆம் அதிபதி ராசிக்குள்ள இருக்கும்போது இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கும். முதல் 15 நாட்களுக்கு கவனமா இருங்க, இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். சனி வக்ரமா அஷ்டமஸ்தானத்துல இருக்குது. வக்ரமா இருக்கிற வரைக்கும் அது நல்லா இருக்கும். வக்ர நிவர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னா கஷ்டம், மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பணம் திருப்பி கெயின் பண்ணவே முடியாது, அது லாஸ்ல போயிடும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். தாயாரை நல்லா பார்த்துக்கோங்க. தாயாரினுடைய ஆதரவு கிடைக்கும். உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குடும்ப உறவுகளாகட்டும் வெளி உறவுகளாகட்டும் உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க. அதுல கெட்டி, அதுல மாற்றம் இல்லை. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான சூழல்.
அதே போல மூத்த சகோதரம் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணும். நான் இருக்கேன் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஃபுல் சப்போர்ட் பண்ணும். நல்லா பாருங்க, மூத்த சகோதரர்கிட்ட நம்பி எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு விஷயத்தையும் ஓப்பன் அப்பா பேசிடாதீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய உண்மைய ரகசியத்தை வாங்குறதுக்கு ட்ரை பண்றாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்குவாங்க. மூத்த சகோதரத்துக்கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கிறது, பெருசா உங்களுடைய ரகசியங்களை வெளியில சொல்லாம இருக்கிறது நல்லது, புரிஞ்சுக்கோங்க. சரியான ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த உதவிகளை வாங்கிக்கலாம், அதுவும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப பொங்கி உங்ககிட்ட இருக்கிற விஷயங்கள் எல்லாம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. அதே போல வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், கற்பித்தல், டீச்சரா இருக்கீங்க, மார்க்கெட்டிங் பீப்புளா இருக்கீங்க, கலைத்துறையில இருக்கீங்க, டிரைவரா இருக்கிறீங்க, ஒரு டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கிறீங்க, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கிறவங்க, விவசாயம் செய்யக்கூடிய நபர்கள், இந்த அமைப்புகள் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல வருமானம் உண்டு. நல்ல வருமானம் உண்டு. படிப்பும் நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உங்களுக்கும் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொந்தரவுகள் இல்லை. தாயாரனுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை உங்களால் பார்க்க முடியும். எல்லாமே சூப்பர், நல்ல விஷயம்தான். இப்போ சுக்கிர பகவான் அங்க இருக்கிறது நல்லது. சுக்கிரன் மறுபடியும் ரெண்டாம் இடத்துக்கு தான் பெயர்ச்சி ஆகிறார். ரெண்டாம் இடத்துல செவ்வாயினுடைய பார்வையும் சனியினுடைய பார்வையும் இருக்கு. இப்பவும் இளைய மூத்த சகோதரர்கிட்ட கவனமா இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்கு. தாயார் மூலமாக பொருளாதார உதவிகளும் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஸோ சொன்ன விஷயம் எல்லாம் உங்களுக்கு பர்ஃபெக்டா நடந்துடும். சுக்கிரனுடைய மாற்றம் பெரிய இம்பாக்டா கொடுக்காது உங்களுக்கு. ஆனா ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் உண்டாயிருக்குது இல்லையா? இது என்ன செய்யுதுன்னா, இதற்கு முன்பு 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் இணைந்து 11ல இருக்கிறாங்க இல்லையா? இதற்கு முன்பு நீங்கள் செய்த நல்ல காரியங்களுக்கு உண்டான நல்ல வினை பயனால், நல்ல கர்மான்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? கெட்ட கர்மான்னு இருக்கு, நல்ல கர்மான்னு இருக்கு இல்லையா? அந்த நல்ல செயலின் நல்ல கர்மாக்களின் விளைவாக இந்த மாதம் உங்களுக்கு எந்த விதமான இடையூறுகள் வந்தாலும் அத்தனையும் சமாளிச்சு உங்களுடைய காரியங்களை லாபத்துடன் வெற்றியுடன் முடித்து காட்டுவதற்கு இந்த குருவும் செவ்வாயும் இணைந்த குருமங்கள யோகம் முழுமையாக உதவி செய்கிறது. குருமங்கள யோகம் 11ஆம் இடத்துல கடன் வாங்கியாவது உங்களுடைய காரியங்களை லாபத்தோட முடிச்சுக்குவீங்க. திட்டமிட்ட காரியம், மனதிற்கு பிடித்த காரியம் சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். காதல் ஈடேறக்கூடிய ஒரு அமைப்பா மாறும். காதல் திருமணத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பா மாறும். மனசுல என்னென்னவெல்லாம் பட்டுதோ அதையெல்லாம் சரிவர செய்துக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். அதெல்லாம் பக்காவா சரிவர செய்துடுவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. இதெல்லாம் பக்காவா செஞ்சுக்குவீங்க. உறவுகள் மூலமாக நல்ல ஆதரவு உண்டாகும். என்ன பிளான் பண்றீங்களோ அதை தான் பேசுவீங்க.
குருவோட இணைந்த செவ்வாய், இது என்ன செய்யுது? குரு ஆறாம் அதிபதி. சில நேரங்கள்ல குழந்தைக்கு உடல்நல தொந்தரவுகளை ஏற்படுத்துது. குழந்தைக்கு உடல்நல தொந்தரவுகளை ஏற்படுத்துது. அதே போல தந்தைக்கும் சில நேரங்கள்ல உடல்நல தொந்தரவுகள் ஏற்படுது. அப்ப குழந்தையினுடைய ஆரோக்கியத்தையும் தந்தையினுடைய ஆரோக்கியத்தையும் பக்குவமா பார்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கு சின்னதா ஏதாவது ஒண்ணு வந்தாலும் டக்குன்னு அவங்களை கவனிச்சிருங்க, போதுமானது. மற்றபடி அந்த குருமங்கள யோகம் அப்படிங்கிறது நல்ல வெற்றியை, சேமிப்பை இந்த ஆடி மாதத்துல உங்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. இதற்கு முன்பு நீங்க எந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை செய்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அனைத்துமே நன்மையாக நடக்கும். லாபத்தில் குருமங்கள யோகம், அற்புதமான ஒரு காலகட்டம். உங்களுக்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அதெல்லாம் பிளான் பண்ணுங்க. பிளான் பண்ணி எதெல்லாம் நீங்க சக்சஸ்ஃபுல்லா செய்துக்கணும்னு நினைக்கிறீங்க அதெல்லாம் பிளான் பண்ணுங்க. கண்டிப்பா அதெல்லாம் சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். பாருங்க, சப்போஸ் உங்களுடைய சுய ஜாதகத்துல குருவோட தசையோ செவ்வாயினுடைய தசையோ அல்லது குருவினுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி அல்லது செவ்வாயினுடைய நட்சத்திரங்களான மிருகஷீரிடம், சித்திரை, அவிட்டம், இந்த 6 நட்சத்திரங்கள் ஏதாவது கிரகம் தசாபுத்தி நடத்தினாலும் இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய முன்னேற்றம், அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்கு. ஓகே, இந்த மாதத்துல நிறைய நல்ல விஷயங்கள் பார்த்தா சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா? அந்த நெகட்டிவை பாசிட்டிவா மாத்திக்கிறதுக்கு என்ன சாமி பண்றது அப்படின்னு கேட்டுட்டா, அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. எப்ப பண்ணணும்? பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த ஜீவ சமாதி வழிபாடு பண்ணணும். ஜீவ சமாதி அடைந்த சித்தர்கள் கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா அங்க 2 நெய் தீபம், 2 நெய் தீபம் வாங்கி வச்சு வழிபாடு செய்துட்டு வாங்க. இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக மாறும். மேலும் கடகராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.